யானையும் சின்னக்குருவியும் யார் புத்திசாலி? குட்டீஸ், டீன்சி மினாரக்கா உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கேட்க போறது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை, யானையும் சின்ன குருவியும். கதை கேட்க ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு அழகான காடு. அந்த காட்டுல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பெரிய யானை இருந்துச்சு. யானை சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, ஹாஹாஹா, நான் தான் இந்த காட்டுல மிக பெரியவன். நான் ரொம்ப ஸ்ட்ராங், என்னால எதுவும் செய்ய முடியும். அதே மரத்துல ஒரு சின்ன குருவி இருந்துச்சு. சின்ன குருவி, நான் சின்னதா இருக்கலாம், ஆனா நான் ரொம்ப புத்திசாலி. ஒரு நாள் யானை அந்த மரத்துக்கு பக்கத்துல நடந்து போகும்போது கிராஷ்! குருவியின் கூடு கீழே விழுந்துருச்சு. யானை அதை தெரியாம மிதிச்சிடுச்சு. சின்ன குருவி அழுதுகிட்டே, ஐயோ, என் வீடு போச்சே, இப்ப நான் எங்க போவேன்? கவலைப்படாதீங்க, ஒற்றுமை இருந்தா எல்லாம் பாசிபிள். பக்கத்துல இருந்த மற்ற சின்ன குருவிகளை அழைத்தது. யானை உதவி பண்ணிச்சு, குருவி வழிகாட்டிச்சு. ஒன்னா சேர்ந்து ஒரு அழகான புதிய கூடு தயார் செய்தாங்க. யானை, வாவ், ஒற்றுமை ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்தது. சின்ன குருவி சொன்னது, ஆமாம், நல்ல மனசுதான் உண்மையிலே பெரியது. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? ஆ, பெரியவனா இருக்கணும்னு அவசியம் இல்ல, நல்ல மனசோட இருந்தாலே போதும். இறைவன் நல்ல மனசுள்ளவர்களை நேசிக்கிறார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தீன்ஜி மினாரல்ல மீண்டும் சந்திப்போம். பை பை குட்டீஸ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கதையில சந்திப்போம் சுட்டீஸ்.